தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வியாகுல மாதா கெபியில் நடக்கும் அதிசயங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை தூய மரியன்னை பேராலயத்தின் வளாகத்தில் இந்த வியாகுல மாதா கெபி உள்ளது. வெளிப்புறமாக லூர்து அன்னை சுருவம் வைக்கப்பட்டுள்ளது. அதன் கீழே புனித பெர்னதத் ஜெபிப்பது போன்று அந்த அழகான காட்சி தத்ரூபமாக உள்ளது. உள்ளே வியாகுல மாதா சுருவம் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த கெபியில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. துன்பத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி, கண்ணீர் கவலையோடு வருபவர்கள் இந்த ஹெபிக்குள்ளே சென்று, குகை போன்று உள்ள இந்த ஹெபிக்குள்ளே சென்று வழிபடுகிறார்கள். அற்புதங்களையும் அதிசயத்தையும் பெறுகிறார்கள். கலை நுணுக்கத்தோடு இந்த கெபி வடிவமைக்கப்பட்டுள்ளது. வியாகுல மாதா இங்கே பலவிதமான அற்புதங்களை நிகழ்த்துகிறார். இந்த ஆலயத்துக்கு அருகில் இருப்பவர்கள், மேலும் மதுரைக்கு வருகின்றவர்கள் இந்த மரியன்னை ஆலயத்துக்கு வந்து ஹெபியில் வந்து ஜெபித்துவிட்டு அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுச் செல்கிறார்கள். மதுரை வர உள்ளோர் தூய மரியன்னை பேராலயத்துக்கு வந்து ஆலய வளாகத்தில் உள்ள ஹெபிக்கு சென்று வழிபட்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும்.